ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு ஒரு biryani, chicken biryani, white colour biryani பண்ணிக்கலாம் வாங்க. அது எப்படி சொல்லலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து நானூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ம நம்ம தாளிக்கும் போது தாளிக்கிற வரைக்கும் இது கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோ நேரம் ஊறுனா போதும், ரொம்ப மணிக்கணக்கெல்லாம் ஊற வேண்டாம். இந்த தேங்காய் பாலில் ஊறி இந்த சிக்கன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். மையாக அரைக்கல, கொர கொரப்பாக அரைச்சி இதை நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் மொத்தம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு தான். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து பதினஞ்சு பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். இந்த பச்சை மிளகாய் தான் காரம், வேறு மி மிளகாத்தூளெல்லாம் போட போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாய் வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி. வாங்க, இந்த பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினா தான் இந்த காரம் இருக்காது. இது வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அந்த சிக்கன் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பொருளெல்லாம் தேவையில்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மேற்கொண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கேன் ரெண்டு கப்பு. அரிசி வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஸ்டீம் அரிசி தான் நான் போட போகிறேன். இது வந்து ஒரு ஒரு துணியில் கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஆறு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், இதை வச்சு ஒரு மூட்டையாக இதில் கட்ட போகிறோம். இது அப்படியே அதில் சேர்க்க போகிறதில்ல, மூட்டை கட்டி தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த நான் ரெண்டு கப் அரிசிக்கு வந்து நாலு கப்பு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ நம்ம அந்த ஒரு அந்த மூட்டை கட்டி வச்சுருக்குறோம் இல்லையா, லவங்கம் பட்டை ஏலக்காயெல்லாம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதில் பிரிஞ்சி இலை, சோம்பு அதெல்லாம் நான் எப்பவுமே போட மாட்டேன். இந்த ரொம்ப வாசனை இருந்தால் எனக்கு பிடிக்காது, அதனால் நான் போட மாட்டேன் எப்பவுமே. உங்களுக்கு அது இஷ்டம்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கோங்க. அதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான். ஏதோ எனக்கு அது பிடிக்காது, அதுக்காக நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து அரிசி ஏற்கனவே நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இது வந்து எல்லா அரிசியில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் புழுங்கல் அரிசியில் பண்ணும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம அரிசி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா அரிசி போட்டால் கொஞ்சம் உப்பு டிஃப்ரெண்ட் வரும். இப்போ நல்லா கொதிக்குது. இதில் வந்து ஒரு முழு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாறை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி வருது. அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியாக வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. மெதுவாகவே இது ஆகட்டும். அப்போ தான் அந்த சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லாவே அந்த தண்ணி நல்லா வற்றிருக்கு. இதை அடிக்கடி பிடிக்குதான்னு பார்த்து ஒரு பக்கம் கிளறி விட்டுக்கலாம். அடியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. மோஸ்ட்லி இதில் அடி பிடிக்காது, ஏன்னா இது புழுங்கல் அரிசி, அதனால் பிடிக்காது. இங்கே பச்சை அரிசி, பாசுமதி அரிசி, சீரக சம்பா அரிசி போட்டிங்கன்னா அடிக்கடி நீங்கள் கிளறத்தான் செய்யணும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடலாம். இந்த வாசனைலாம் நல்லா சாதத்துக்குள்ளே போட்டோம். இப்போ பாருங்க, முழுக்காவே எல்லாமே தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். சாதமும் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. புழுங்கலரிசி கண்டிப்பாக அப்படித்தான் வரும், நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை ரொம்பவே இப்போ கண் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மேலே கொத்தமல்லி கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் அது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி மட்டும்தான் இருந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி சேர்த்து போட்டால் மூடி போட்டாச்சு, தம்மு விட்டாச்சு, எடுத்தாச்சு. பாருங்கள், அருமையான ஒரு ஒயிட்டு பிரியாணி. இப்போ வந்து இதில் ஒரு மூட்டை போட்டோம் இல்லையா, அதை நம்ம கிளறி எடுத்துருக்கும் போதே சாப்பாடு போட்டுட்ருக்கும் போதே வரும். அதை தூக்கி நம்ம போட்டுடலாம், அவ்வளோதான். ஒரு அருமையான தேங்காய் பால் சிக்கன் பிரியாணி ரொம்ப கம்மியான பொருளில் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் சிகப்பும் பச்சை கலரும் சேர்ந்த சில சாதத்தை நான் கலர் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ அந்த சாதத்தை போட்டு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செய்யும்போது இந்த அலங்காரம்லாம் தேவையில்லை. நான் வீடியோக்குன்னு கொஞ்சம் அலங்காரம் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்படியே நீங்கள் சாப்பிட்றலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அதில் ஒரு பச்சையும் சிகப்பு கலரும் சேர்த்து நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி போடுறேன், இதுக்கு மேலே அதுவும் போட்டுருவேன். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுமில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை போட்டுறேன். பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.